துருக்கியில் நாற்பது ஆண்டுகாலமாக நடந்து வந்த உள்நாட்டுப் போரை நிறுத்துவதாக குர்திஸ் தீவிரவாத அமைப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அப்துல்லா ஓசலான் உருவாக்கிய குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு முதல் கிளர்ச்சியை ஏற்படுத்தி உள்நாட்டுப் போரில் ஈடுபட்டு வந்தது. இதனால் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி தடை செய்யப்பட்டதோடு துரோக குற்றச்சாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஓசலான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே நாற்பது ஆண்டு காலமாக நடந்து வந்த போரை நிறுத்துவதாக சிறையில் உள்ள ஓசலான் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பால் அமைதிக்கு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளதாக துருக்கி அதிபர் எர்டோகன் தெரிவித்துள்ளார். நாற்பது ஆண்டுகளாக நடந்த உள்நாட்டுப் போரில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தானில் ராணுவ வாகனம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மூன்று வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் என்ற தீவிரவாத அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. மேலும் தாக்குதலை நடத்தும் முன்பு கடைத்தெரு உள்ள பகுதியில் ராணுவ வாகனம் வருவதையும் வெடிகுண்டை வெடிக்க வைப்பதையும் முழுமையாக வீடியோ பதிவு செய்து பலுசிஸ்தான் தீவிரவாத அமைப்பு வெளியிட்டுள்ளது.